Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர் ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினால இந்த கால வேளையில கர்த்தருடைய நாமத்தினால நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தொடர்ந்து நம்ம இந்த பைபிள் ஸ்டடியில் அபிஷேகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அபிஷேகம், இந்த அபிஷேகத்தை யார் கொடுக்கிறா என்று பார்த்தோம். திரித்தத்துவமாகிய மூன்றாம் ஆள் தத்துவமாக பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தேவ ஆவியானவர் நம்மளுக்கு இந்த அபிஷேகத்தை கொடுக்கிறார் என்று பார்த்தோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஒரு மனுஷனை அபிஷேகப்படுத்தணும், பரிசுத்தப்படுத்தணும், தன்னுடைய காரியத்தை எடுத்து பயன்படுத்தணும்னா அவனுக்கு அபிஷேகம் கொடுக்கணும் என்று பார்த்தோம். அந்த அபிஷேகம் எப்படி கொடுப்பாங்க? பரிசுத்த ஆவியானவர் பரிமள தைலத்தினால, பரிசுத்த தைலத்தினால அவர் அபிஷேகம் பண்ணி பயன்படுத்திக் கொள்வார் என்று பார்த்தோம். அதே போல் ஆசாரிப்பு கூடாரத்தில் இருக்கிற பணிமுட்டுகளையும் ஆசாரியர்களையும் ஊழியக்காரர்களையும் அபிஷேகம் பண்ணுவதற்கு தைலம் தேவைப்பட்டது என்று சொல்லி பார்த்தோம். அதுக்கடுத்தது பகிங்கர அபிஷேகம். ஒரு மனுஷன் பகிங்கரமாக தேவனிடத்தில் அபிஷேகம் பெற்றுவிட்டால் அவனுடைய நிலைமை மிகவும் நன்றாயிருக்கும், மேன்மை பெற்றவனாயிருப்பான்னு சொல்லி சாலமனை குறித்து பார்த்தோம், யெகூ ராஜாவை குறித்து பார்த்தோம், சாலமன் ராஜா குறித்து பார்த்தோம், யோவாகாஸ் ராஜா குறித்து பார்த்தோம். இன்றைக்கு மறைமுகமான அபிஷேகம், அதை குறித்து பார்க்கலாம். மறைமுகமான அபிஷேகம் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னா சவுலுக்கு கொடுக்கப்பட்டது. எந்த சூழ்நிலை என்று பார்த்தோமானால் தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசித்து பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இஸ்ரேல் மக்கள், உன்னுடைய சந்ததிகள் எகிப்து தேசத்திலே 430 வருஷங்கள் அடிமையாக இருப்பார்கள். அந்த 430 வருஷம் கழிந்த பிறகு மோசே என்ற தீர்க்கதரிசி வைத்து நான் அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்து பாலும் தேனும் ஓடுற கானான் தேசத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன் சொன்னது போலவே கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தார். அதுக்கு அடுத்தது அவர்கள் நடத்தினது யார் சொன்னால் தீர்க்கதரிசிகள் நடத்தினார்கள், நியாயாதிபதிகள் நடத்தி கொண்டு வந்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் திடீர்னு ஒரு கலவரம், எல்லாவித ஜாதிகளுக்கு ராஜா இருக்கிறது போல எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி ராஜாவாகிய தேவனை தள்ளி எங்களுக்கு மாம்சத்தின்படி ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி சாமுவேல் தீர்க்கதரிசிகிட்ட கலகம் பண்றாங்க, அதாவது முறையிடுறாங்க, எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. உடனே கர்த்தர் அதை கேட்டு சொல்றாரு, சாமுவேலே, அவர்கள் உன்னை தள்ளலை, என்னதான் அவங்க தள்ளினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ராஜாவை ஏற்படுத்துகிறார்.
பெஞ்சமின் கோத்திரத்தில் கீசின் குமாராகிய சவுலை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து அவரை இஸ்ரவேல் மக்களுக்காக அபிஷேகம் செய்கிறார். இது மறைமுகமான ஒரு அபிஷேகம் பாருங்களேன். சவுலுடைய, கீசின் குமாராகிய சவுலுடைய கழுதை தொலைந்து போய்விட்டது. இது கர்த்தர் செய்கிற காரியம். கழுதை தொலைந்து போட்டு கழுதை தேடுவதற்கு அவனும் அவனுடைய வேலையாட்களும் சேர்ந்து கழுதையை தேடிட்டு போகிறான். ரொம்ப தூரம் தேடிட்டு போகிறாங்க. இது கர்த்தர் செய்கிறது. நேராக கொண்டு வந்து சாமுவேலுக்கிட்ட கொடுக்கிறார். சாமுவேல் சொல்றார், ஒரு கழுதை கிடைச்சது, கவலைப்படாத, ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லி அவனை கூப்பிட்டு அபிஷேகம் பண்ணுகிறார். 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது சாமுவேல் தைல குப்பி எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா. அபிஷேகம் நடக்குது. ஏன் அபிஷேகம் நடக்குதுன்னு சொன்னா, மறைமுகம் பண்றாங்கன்னா அங்க கூடவே அவங்க சித்தப்பா வரான். அவங்க சித்தப்பாக்கு தெரிஞ்ச சவுலை கொன்னுடுவான், நாம ராஜாவாகிறதுக்கு பிரயாசப்படுவான். அதனால மறைமுகமான ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார். ஒரு எப்படி அபிஷேகம் கொடுத்தாலும் ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் கொடுத்துட்டா அவன் மிகவும் மேன்மை பெற்றவனாக நான் பாருங்க. அப்போது சாமுவேல் சொல்ற, நீ கடந்து போ, உனக்குள்ள அபிஷேகம் ஆப்ரேட் ஆகும், வேலை செய்ய ஆரம்பிக்கும். உனக்கு நீ கடந்து போகும் பொழுது உன்னை பணிந்து கொள்வதற்காக, அதாவது தேவனை பணிந்து கொள்வதற்காக 3 அங்கே மனுஷர்கள் வருவாங்க. வாசிக்கிறேன் பாருங்க. 1 சாமுவேல் 10:3. நீ இவ்விடத்தை விட்டு அப்புறம் கடந்து போய் தாபேரில் உள்ள சமபூமியில் சேரும்போது தேவனை பணிந்து கொள்ளும்படி பெத்தேலுக்கு போகிற 3 மனுஷர் அங்கே உன்னை கண்டு சந்திப்பார்கள். ஒருவன் 3 ஆட்டுக்குட்டிகளையும் இன்னொரு 3 அப்பங்களையும் வேறொருவன் திராட்சரசம் உள்ள ஒரு துருத்தியும் கொண்டு வந்து உன்னுடைய சுக செய்தியை விசாரித்து உனக்கு 2 அப்பங்களை கொடுப்பார்கள்.
ஐயோ, வந்துட்டாரா அண்ணனப்பா?
அவைகளை நீ அவர்கள் கையிலே வாங்க வேண்டும். அல்லேலூயா அப்படின்னு சொல்லி தேவ கிருபையினால பாருங்க, அவன் கையில கொடுக்கறது கொடுத்து பார்க்கிறோம். எப்படி பாருங்க, ஒரு மனுஷனை அபிஷேகம் பண்ணிட்டார்னா கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் இறங்குவார். தீர்க்கதரிசிகள் சந்திப்பாங்க அவர்களை. சவுல் வாழ்க்கையில நடந்தது பாருங்க. 1 சாமுவேல் 10:5-6 வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்கதரிசனம் சொல்லி வேறு மனுஷன் ஆவாய். ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் கொடுத்து விட்டா அவன் தீர்க்க தரிசனம் சொல்லலாம், அந்நிய பாஷைகளை பேசலாம், அபிஷேகத்தை அதிகமாய் பெற்றுக்கொள்ளலாம். சவுல் பெற்றுக்கொண்டார். அந்த தீர்க்க தரிசனம் எதிர்கொண்டு வரும்போது இவரும் கூட சேர்ந்து காத்திருந்து தீர்க்க தரிசனத்தை பெற்றுக்கொண்டார். அது மாத்திரமல்ல, சவுலுக்கு வேற இருதயம் கொடுக்கப்பட்டது. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, இதோட வாசிக்கிற கேளுங்க. 1 சாமுவேல் 10ஆம் அதிகாரத்துல அவன் சாமுவேல் விட்டு போகும்போது போய் திரும்பின போது தேவன் அவனுக்கு வேற இருதயத்தை கொடுத்தார். அந்த அடையாளங்கள் எல்லாம் அன்றைய தினமே நேரிட்டது. அபிஷேகம் பண்ணதுனால சவுலும் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லப்பட்டது. பாருங்க, அந்த அபிஷேகம் ஒரு மனுஷனை மேன்மைப்படுத்தும். சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக சவுலை கர்த்தர் ஏற்படுத்தினார்.
ஆனால் என்ன ஒன்று, அபிஷேகம் பெற்ற உடனே தனக்கென்று வாழ ஆரம்பித்தான். அவன் ராஜ்யபாரம் வந்த பிறகு பாருங்க, அவன் ராஜ்யபாரம் வந்த பொழுது ஒரு இடத்துல பெரிய ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த 11ஆம் வசனத்தில் 1ஆம் வசனம் வாசிக்கிறோம். அக்காலத்தில் நாகாஸ் என்னும் அம்மோனியன் வந்து கீலேயாத்தில் இருக்கிற யாபேசை முற்றுகை போட்டான். அப்போது யாபேசின் மனுஷர் எல்லோரும் நாகாசை நோக்கி, எங்களோட உடன்படிக்கை பண்ணும், அப்பொழுது உம்முடைய சேவிப்போம் என்றார்கள். இஸ்ரவேல் மேல நாகாஸ் என்ற ஒரு ராஜா போர் தொடுக்கிறான். மக்கள் எல்லாம் அழுகுறாங்க, ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. உடனே கர்த்தருடைய ஆவியானவர் சவுல் மேலே இறங்கினதுனால ஒருமனப்பட்டு ஓரினை மாட்டை பிடித்து துண்டு துண்டாக 12 துண்டு வெட்டி 12 கோத்திரங்களுக்கு அனுப்பி, இன்றைக்கு போர் நடக்க போகுது, நீங்கள் வரலன்னா இப்படியே இந்த கன்றுக்குட்டி வெட்டு மாட்டை வெட்டுகிறது போல உன்னுடைய சந்ததி வெட்டி போட்டுறோன்னு சொல்லி அனுப்புகிறான் பாருங்க. எதனால் அந்த பயம் தைரியம் வந்தது? சவுல் பயந்தவன், ஆனால் அபிஷேகம் பெற்றதுனால இந்த தைரியம் வந்தது பாருங்க. நாகாசை தோற்கடித்தான். அற்பமாய் என்ன மக்கள் மத்தியில அவன் ஜெயித்து காட்டினான் சவுல். அதே நேரத்தில் பாருங்க, அவன் துடுக்கான காரியத்தை வேலை செய்தான். அபிஷேகம் போக போக அபிஷேகத்தை மறந்துட்டான். தான் எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும்னு வாழ ஆரம்பித்தான். ஒரு சமயம் பெலிஸ்தர்கள் இஸ்ரவேல் மேல படைக்கு வந்துட்டாங்க. சர்வாங்க தகன பலி செலுத்திட்டு தான் இஸ்ரவேல்கள் சண்டைக்கு போவாங்க. ஏன்னா கர்த்தரை மதிக்கிற ஜனங்கள். அப்போ சாமுவேல் வருவார் வருவார். ஏன்னா சர்வாங்க தகன பலி தீர்க்கதரிசி தான் செலுத்தணும், இல்லை ஆசாரியர் தான் செலுத்தணும். ஆனால் இங்கே மாற்றி சவுல் செலுத்திட்டார். செலுத்தக்கூடாது, அது மகாபெரிய தவறு. தேவன் மனஸ்தாபப்பட்டு விட்டார். சரின்ட்டு அன்றைக்கு வெற்றி கண்டார்கள். அது மாத்திரமல்ல, 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரத்தில் பெலிஸ்தியன் சண்டைக்கு வரான். பெலிஸ்தியன் அமலேக்கன், மன்னிச்சுக்க, அமலேக்கன் சண்டைக்கு வரான். வரும்பொழுது சாமுவேல் வந்து சொல்றாரு, இவன் அமலேக்கிய கர்த்தர் என்ன சொல்லுகிறான்னா, அமலேக்கன் கர்த்தருக்கு பிடிக்காது. யாத்ராகம் 21ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கிறோம், அல்லது 16ஆம் வசனம் வாசித்து பார்க்கிறோம். அமலேக்கின் கீழ் எங்கேயும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்று சொன்னார். அதனால கர்த்தர் சொல்றாரு, அமலேக்கன் ஒருத்தர் கூட ஆடு மாடுகள் பொழுது எல்லாத்தையும் வெற்றி போட்டு சவுலே அப்படி சொல்லும் பொழுது ஓகேன்னு சொல்லிட்டு போனால் சண்டை நடந்தது, போர் நடந்தது, ஜெயித்து விட்டான். ஆனால் என்ன சொன்னு, ஆகாக் என்ற அமலேக்கனை பிடித்து வைத்துக் கொண்டான். உச்சிதமான ஆடு மாடுகள் பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டான். கர்த்தர் சொன்னது என்ன, அதை அழித்து போட்டு சொன்னார். இப்போதான் இவன் அபிஷேகத்தை விட்டு விலகி போறான். ஒரு மனுஷன் அபிஷேகத்தை விட்டு விலகி போனான்னா கர்த்தர் சொல்படி கேட்க மாட்டான், அவனுக்கு நஷ்டத்தை வருவித்துக் கொள்வான். சாமுவேல் வந்து பார்க்கும்போது ஆங்காங்கே ஆட்டின் மாட்டின் சத்தம். அப்போ கேட்குறான், இதெல்லாம் என்னன்று? இது நான் கொண்டு வரல, இந்த மனுஷர்கள் தான் கொண்டு வந்தாங்கன்னு சொல்கிறான். உடனே நீ கர்த்தருக்கு கீழ்ப்படியாத போனதுனால உன் ராஜ்யம் கிடைக்காதுன்னு சொல்லிவிடுகிறார். 1 சாமுவேலில் 15ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் வாசி 23.
ரண்டகம் பண்ணுதல், பில்லி சூனிய பாவத்திற்கு முரட்டாட்டம் பண்ணுதல், அவபக்திக்கு விக்கிரதாருக்கு சரியாயிருது. நீ கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடினா அவர் உம்மை ராஜாவை இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார். அது மாத்திரம் அல்ல, 22ஆம் வசனம், அதுக்கு சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை கீழ்ப்படிவதை பார்க்கிறோம், சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டு கடாக்களின் இனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். நீ பலி செலுத்தல கர்த்தர் பிரியப்பட போறதில்ல, கீழ்ப்படிதல் முக்கியம் இருக்கும். தேவ பிள்ளைகளே, நமக்கும் கர்த்தர் அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார். தீத்து 3, 5, 6, 7 வாசித்து பாருங்க. நமக்கு சம்பூர்ணமாக பரிசுத்தாவி கொடுத்திருக்கிறார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. உங்கள் மேல் ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். எபேசியர் புத்தகத்தை வாசித்து பாருங்கள். எபேசியர் 1:13 வாசித்து பாருங்கள். எபேசியர் 5 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நம்ம மேல சம்பூர்ணமாக ஆவி ஊற்றப்படுகிறது. அப்படி ஊற்றப்பட்டு நம்ம அபிஷேகம் பெற்று அபிஷேகத்தை விட்டு மீறி போய்விடுகிறோம், மறந்து போய்விடுகிறோம். மறந்து போனால் என்ன நிலைமை? தேவனுக்கு கீழ்ப்படிக்கிறது இல்லை. கீழ்ப்படிதான் போனால் எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? இன்னைக்கு பார்த்துக்க, அநேக மார்க்கத்தில் அபிஷேகம் இல்லை என்று வாதாட கூட்டங்கள் உண்டு. சிஎஸ்சி எடுத்துக்கங்க, ஆவியானவர் தொட மாட்டாங்க, லைட்டாக வந்து தொட்டுப்பாங்க. ரோமன் கத்தோலிக் சுத்தம், ஆவியானவர்கிட்டே வரமாட்டாங்க. ஆனால் பெந்தகாஸ்துக்கு மட்டும்தான் ஆவியான, ஆனால் அவன் ரொம்ப ஓவராக பண்ணுறான். இதெல்லாம் ஒரு வித்தியாசம். ஆக அபிஷேகம் பெற்றவன் நம்ம என்றைக்கும் அந்த அபிஷேகத்தை மங்கி போய்விடக்கூடாது. ஏசாயா புத்தகத்தில் 62ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் அல்லவா, உங்கள் ரட்சிப்பு கொழுந்து விட்டு எரியணும், எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். இந்த அபிஷேகம் அனல் கொண்டுகிட்டே இருக்கணும். அப்பதான் ஜெயிக்க முடியும். பாருங்க, சவுல் அபிஷேகத்தை மறந்தான். பழைய இருதயத்தை மறுபடியும் பழைய இருதயத்துக்கு போய்விட்டான். வாழ்நாள் முழுதும் அவனுக்கு பிசாசு. தாவீதை பார்த்து பார்த்து பயந்து செத்தான். தனக்கென்று ஒரு ஸ்தம்பத்தை கட்டினான், தனக்கென்று பொருட்களை சம்பாதித்தான். அபிஷேகம் பெற்றவர் அப்படி இருக்கக்கூடாது. உலக மக்களுக்கும் தெய்வராஜ்யத்துக்கும் வாழ்ந்து காட்டப்பட வேண்டும். பாருங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, வாழ்நாள் முழுவதும் சவுல் பயந்து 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 இறந்து போனான். யாருக்காக? தாவீது ராஜாவாயிடுவான், தாவீது ராஜாவாயிடுவான்னு சொல்லி. உனக்குள்ளே அபிஷேகம் கொடுக்கப்பட்டார், நீ மற்றவனை பார்க்காத. மற்றவனை பார்ப்பதால் தான் நமக்குள்ள இருக்கிற அபிஷேகம் கடந்து போய்விடுகிறது. தேவன் ஒவ்வொருத்தருக்கும் புதிய ஏற்பாடு, ஒவ்வொருக்கும் பழைய ஏற்பாடுல தைலத்தினால் அபிஷேகம் பண்ணார், பகிங்கரமாகவும் மறைமுகமாக அபிஷேகம் பண்ணார். ஆனால் புதிய ஏற்பாட்டில் நமக்கு பகிங்கரமாக ஆவியானவரே திரித்தத்துவத்திலே மூன்றாம் தத்துவம் பரிசுத்த ஆவியான மூலம் இறங்கிட்டார். அதை ஒதுக்குறாங்க இன்னைக்கு கிறிஸ்தவர்கள். ஆவியானவர் இல்லைன்னு சொல்லி வாதாட கூட்டங்களும் உண்டு. அப்படி இல்லை, எல்லாருக்கும் அபிஷேகம் உண்டு. சில பேர் வெளிப்புறமாக வரும், சில பேர் உள்புறமாக வரும். ஆக மொத்தம் அபிஷேகம் அபிஷேகம் தான். இந்த அபிஷேகம் தான் உங்களை கடைசி நாட்களில் பரலோகத்துக்கு கொண்டு போகப்படுகிறது. ஒரு வசனத்தை கூட நான் வாசித்து காட்ட நான் உங்களுக்கு ஆசைப்படுகிறேன். ரோமரில் 14ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியிலும் உண்டாகும் சந்தோஷம். அல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யம் இங்கே சாப்பிட்டு ஜாலியாக இருக்கணும் இல்லைங்க, பரலோகத்துக்கு போகணும். அந்த பரலோகத்துக்கு போகணுன்னா இந்த பரிசுத்த ஆவியானவர் உன்னை கொண்டு போகணும். அவர் தான் உனக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, மறைமுகமான அபிஷேகம் பெற்ற சவுல் அபிஷேகத்தை மறந்து மாம்சமாக செயல்பட்டதுனால பழைய இருதயம் கொடுக்கப்பட்டு அவர் 2 சாமுவேல் 31ஆம் அதிகாரம் 4-5 பெலிஸ்தருக்கு முன்பாக கில்போவா மலையில தன் பட்டயத்தை நட்டு மரித்து போனான். நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இல்லைங்க. நமக்கு அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்குது எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்காக. குடும்ப பிரச்சனை இருக்குதா உங்களுக்கு? வியாதியோடு இருக்கிறீங்களா? கணவன் குடிச்சிட்டு வராரா? சொத்து பிரச்சனை இருக்கா? பிள்ளைகளுக்கு இந்த நாளில் பீஸ் கட்ட முடியலையா? எந்த காரியத்தில் நீங்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை மறந்து போய்விடாங்க. அதை நினைத்து தேவனிடத்தில் ஆராதித்து துதித்து சோத்திரம் பண்ணி கேளுங்க. கர்த்தர் கொடுப்பார். கேட்டால் தான் கொடுப்பார். கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு அபிஷேகத்தை அவர் கொடுத்திருக்கிறார். எனவே அபிஷேகத்தை வைத்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். பரலோகத்துக்கு வாசியாக மாறுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குடும்பங்கள், பிள்ளைகள், உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், வீடுகள், சொத்து பத்துகள், உங்கள் ஊழியங்கள், உங்கள் வாலிப பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள், வயதான தாய் தமிழ், சிறு பிள்ளை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவாராக. God bless you. Praise the Lord.